Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 3ஆம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆபகூக்கின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம். The book of Habakkuk chapter 3 verse 19. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தராகிய ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். எல்லாரும் இந்த வசனத்தை நம்ம அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன வார்த்தை தான். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். ஆமென். நமக்கு யார் பலனா இருக்கிறா? கர்த்தர் தான் எனக்கு பலன். நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு இல்லை, நம்ம எடுக்கிற வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் இல்லை, நமக்கு எல்லாம் பலனும் கர்த்தர் தான். அல்லேலூயா. அவர் என்ன செய்வாராம்? என் கால்களை மான் கால்களை போல ஆக்குகிற தேவன். நம்முடைய கால்களை எல்லாம் கர்த்தர் எப்படி மாற்றுகிறாராம்? மான் கால்களை போல மாற்றுகிறார். மான் கால்களை குறித்து நம்ம பார்க்கும்போது அது நல்லா ஸ்டர்டியா ஒரு இடத்துல நிக்குதுன்னா அது நல்லா ஸ்ட்ராங்கா ஸ்டேபிளா அந்த இடத்துல நிக்குது. அப்படியே கர்த்தர் நம்மளை என்ன செய்யறார்? நம்முடைய கால்களை கர்த்தர் பலப்படுத்தி அப்படியாய் கர்த்தர் மாற்றுகிறார். யாருக்கெல்லாம் காலில் கஷ்டங்கள் காணப்படுகிறது, கால் வலி நிறைய பேருக்கு நமக்கு முட்டு வலி இருக்குது, சர்ஜரி பண்ணணுமா, நிறைய நம்ம யோசிக்கிறோம். நம்ம ஸ்ட்ரென்த் இல்லாதது போல சில நேரத்தில் நம்ம ஃபீல் பண்ணுறோம்ல. இந்த வசனத்தை நீங்கள் அப்படியே ஒரு மெடிசன் மாதிரி நீங்கள் அடிக்கடி நம்ம சொல்ல நம்ம பழகி கொள்வோம். கர்த்தராகிய ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போல ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமென். இன்னைக்கு நம்ம படிக்கட்டு ஏறுறதுக்கு நம்ம கால்கள்லாம் வலிக்குதுன்னு யோசிக்கிறோம். ஒரு சின்ன ஏதாவது ஒரு ட்ரிப்பு போகணுன்னா இவங்க ரொம்ப நடக்க வேண்டியது இருக்கும், என்னால் முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, இல்லை ஏதாவது இடத்துல நம்ம போகணுன்னா உடனே எங்கேயாவது வீல் சேர் இருக்குதா அப்படி உட்காந்து போகலாமா அப்படி பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கும்போது நம்முடைய கால்கள் மான் கால்களை போல ஆண்டவர் மாற்றுகிறது மட்டும் இல்லை, உயரமான ஸ்தலங்களிலே அவர் என்னை நடக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. உயர்ந்த ஸ்தலங்களிலே நடக்க பண்ணுவார். உயர்ந்த அனுபவங்களிலே கர்த்தர் நம்மளை கொண்டு செல்லுவார். ஆமென். கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி செல்ல ஆண்டவர் நமக்கு மான்கால்களை கொடுத்திருக்கிறார். தாவீது சொல்றாரு, ஆண்டவர் கொடுத்திருக்கிற மான்கால்கள் மூலமாக நான் என்ன செய்வேன்? தாண்டுவேன், மதிலை என்னால தாண்ட முடியும்னு சொல்றார்.
மதிலே நமக்கு முன்னால வந்தாலும் அதை தாண்டக்கூடிய மான் கால்களை தேவன் கொடுத்திருக்கிறார். எல்லாம் ஓடுகிற கால்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எல்லா பலவீனமான இந்த உடல் உறுப்புகளை பார்த்து நம்ம சொல்லலாம், கர்த்தர் எனக்கு பலன். ஆமென். ஆண்டவர் எனக்கு பலனா இருக்கிறார். ஒரு மருந்து, ஒரு ஒரு இல்லை ஒரு பர்டிகுலர் சயின்டிஃபிக் ட்ரீட்மெண்ட் நம்மளுடைய உடல் உறுப்புகளை ட்ரீட் பண்ண முடியும்னா கர்த்தருடைய வார்த்தையில இன்னும் பலன் உண்டு அல்லவா? ஆண்டவருடைய வார்த்தையில நமக்கு ஜீவனும் வல்லமையும் இருக்கிறதே. அந்த வல்லமை நம்முடைய சரீரத்துல கடந்து செல்லும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை விசுவாசத்தோடு நீங்க அறிக்கை பண்ணுங்க. உங்களுடைய கால் வலி, முட்டு வலி எல்லாம் பறந்து போக ஆண்டவர் கிருபை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறோமா? ஆமென். நிறைய நேரத்துல நம்மளே நம்ம என்ன செய்து கொள்ளுகிறோம், ஐயோ எனக்கு இவ்வளவுதான், ரொம்ப வலிக்குது, முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, என்னால் படிக்கட்டு ஏற முடியவே முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் அதை செய்ய முடியாதுன்னு நம்மளே என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு பவுண்ட்ரி நம்ம போட்டுக்கொள்ளுகிறோம் இல்லையா? நம்முடைய சம்டைம்ஸ் ஏஜ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா, மோசே 120 வயசுல அவர் மலைக்கு மேலே ஏறி போனாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பலன் எப்படி வந்திருக்கோம் யோசித்து பாருங்க. காலேப் சொல்லுகிறாரு, நான் 84 years old, ஆனால் நான் இந்த 84 வயசுல மலை தேசத்தில் இருக்கிற அனாக்கியர்களை நான் என்ன செய்வேன், அவங்கள போருக்கு போய் அவங்கள வெல்லுவதற்கு எனக்கு முடியும். அந்த பலன் எங்கிருந்து வருது? கர்த்தர் கொடுக்கிற பலன். இப்ப சரீரம் நமக்கு சோர்வுகளை கொண்டு வந்தாலும் அந்த ஆவியில ஒரு பலன் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஆவியில இருக்கிற பலனால சரீரத்து மாம்சத்தின் பலனை நம்ம என்ன செய்திடலாம், ஓவர் கம் பண்ணலாம். இன்னைக்கு ஏன் சிலருக்கு கேன்சரை எவ்வளோ ஈஸியா பீட் பண்றாங்க? அந்த கேன்சருன்ற வியாதியை பார்த்த உடனே ஒரு பயங்கர ஷாக் எல்லாருக்குமே. அது இது வந்து அவ்வளோதான், இது டெத்துக்கு தான் நடத்தும். அது மைண்ட்லேயே அது கிரியேட் ஆகுது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த மைண்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். கர்த்தருடைய வார்த்தையினால அந்த மைண்டை நான் என்ன செய்கிறேன், ப்ரிப்பேர் பண்ணுறேன். இது என்ன அஃபெக்ட் பண்ணாது. அல்லேலூயா. அந்த விசுவாசம் தான் பிரியமானவர்களே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆண்டவர் சொன்னாங்கல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமென். நம்மளும் அவங்களோட சேர்ந்து இப்படியா அப்படியா அப்படின்னு நம்ம சொல்லாம கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி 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 இதை நீங்க அறிக்கை பண்ணுங்க, எப்படி நம்ம ஜெபம் பண்றோம் அப்படி நம்ம சொல்லும் பொழுது அது நமக்கு எவ்வளோ ஒரு பலனா இருக்கிறது இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு பலன், ஆண்டவருடைய வசனம் தான் நமக்கு மெடிசன், ஆண்டவருடைய வசனம் தான் நமக்கு எல்லாமே. ஹல்லேலூயா. இந்த வசனம் நம்மளே சொல்ற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? Habakkuk 3:19 எப்படி இருக்குது? ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போல ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஹல்லேலூயா.
அவர்களை நடக்க பண்ணுவார் இல்லை, அவர்களுக்கு பலன் இல்லை, எனக்கு. அப்ப இது நீங்க இதை பர்சனலைஸ் பண்ணி, எனக்கு ஆண்டவர் பலனா இருக்கிறாரு, ஆண்டவர் என் கால்களை மான் கால்களை போல கர்த்தர் மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. உயரமான ஸ்தலங்களில நான் என்னை நடக்க கர்த்தர் பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனத்தை அப்படியே யாரெல்லாம் நீங்க விசுவாசித்து அப்படியே ரிசீவ் பண்றீங்களோ, அப்படியே உங்களுடைய ஸ்பிரிட்ல, உங்களுடைய ஆவியில அப்படியே நம்ம ரிசீவ் பண்ணுவோமா? அந்த ஆவியில அந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணும்போது நிச்சயமாய் கர்த்தர் அந்த பலத்தோடு கூட நம்மளை நடக்க பண்ணுவார். நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் மாறி போகும். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த மான்கால்களை போல கர்த்தர் நம்மளுக்கு கால்களை கொடுத்து எல்லா மேடுகளையும் மிதிக்க ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. Habakkuk 3:19. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போல ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர்லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?